பார்த்தா ஒரு ஆள இயக்கத்துல தலைவர் சொல்லி அமைச்சர் ரெடி பண்ணி குடுப்போம் இது அவங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு உதவியா இருக்கட்டும் சொல்லிதான் அது போதான் நீதி கிடைக்கும் போது அவங்களுக்கு கிடைக்க கூடிய சட்டங்களுக்கு முறப்படி அவங்களுக்கு போய் சேரு உடனே கலெக்டர் வந்து அன்னைய தினமே நடைமுறைப்படுத்தி வரார் இதுக்கெல்லாம் ஓகே அப்படின்னா நீங்க தான் இது முடிவு செய்ய கூடிய இடத்துல அந்த அம்மா இருக்கு அந்த அம்மா ஒவ்வொருத்தர் வாராங்க குழப்பி குழம்பி விட்டாங்க அம்மா என்ன செய்யும் ஒரு விஷயமா எது நடக்குமோ அதை தாம செய்ய முடியும் நடக்காத விஷயத்தை யார் செய்வார் சொல்லுவாங்க அரசியல் ஆபத்துக்காக லாபத்துக்காக அரசியல் பதிவு பண்ணனுக்காக நாலு நாள் பிற யாரும் வருவாங்களான்னு பாருங்க இங்க இருக்கக்கூடிய சட்டமும் திட்டம் கூட நாள் கூட பயணிக்கும் அதை நரமுறைப்படுத்துறதுதான் அந்த ஆட்சி இந்த அரசு அந்த அரசாங்கத்திலிருந்து வந்துதான் இன்னைக்கு காவல் ஆய்வாளர் பந்த வயசுக்கு வந்து இறந்துட்டாரு

அவளுக்கு நிரந்தர வேலை கொடுக்கிறதுக்கு நாங்களே எழுதி நம்ம ஆர்டிஓ டிஆர்ஓ சட்டமன்ற உறுப்பினரு சேர்மன் எல்லாம் எழுதி கொடுக்கோம் அவளுக்கு மேல வாங்கி கொடுக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு பணி அதை செஞ்சு கொடுத்துருவோம் காமன் போட்டு நல்ல ஆர்டி காமிச்சிட்டேன்னா இப்பவே வந்துரு. தன்கா வாங்குறோம். நல்ல ஆர்டி நல்லா இருக்கு. இந்த அண்டல ஆர்டி குடுங்க போட்டு. 20 வாங்குறோம். இந்த தள்ளி கலவுக்கு மறுநாள் போட்டி கொடுத்துருமா இது பேச முடியாது சொல்லி தெரியல